வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, நம்ம தொடர்கதை காதல் படகு அதோட பகுதி 40. கதைக்குள் செல்வோமா நண்பர்களே? முந்தைய தினம் இரவில் கேரளாவில் அவர்களது திருச்சூர் வீட்டை அடைந்திருந்தனர். இன்றைய தினம் அதிகாலையிலேயே அனைவருமாய் குருவாயூர் கிளம்புவதாய் ஏற்பாடு. பார்வதி திருமணம் முடிந்த கையோடு மணமக்களை அங்கு அழைத்து வருவதாய் வேண்டியிருப்பதாய் கூறியிருக்க காலை 4 மணிக்கெல்லாம் வீட்டிலிருந்து கிளம்பியிருந்தனர். முகுந்தன் பட்டு வேட்டி சட்டையோடு அமர்ந்திருக்க தன் அருகில் சுடிதாரில் அமர்ந்திருந்தவளை பார்த்து முறைத்திருந்தான். தங்கமே, கோயிலுக்கு போய் புடவை மாத்திக்கிறேன்னு தான் நான் சொல்கிறேன், டென்ஷன் ஆகாத. அதை வீட்டிலேயே கட்டி வர்றதுக்கு எந்த பிரச்சனை உனக்கு? அதெல்லாம் உனக்கு புரியாது என்றவள் அவன் தோள் மீது சாய்ந்து விழி மூடிக்கொண்டாள். கோவில் அருகிலேயே ஹோட்டல் ஒன்றில் ரூம் போட்டுக்கப்பட்டிருக்க குடும்பத்தினர் அனைவருமாய் முதலில் கோவிலுக்கு செல்வதாய் கூறிவிட முகுந்தன் அடுத்த அரை மணி நேரத்தில் தந்தையோடும் தம்பியோடும் கிளம்பியிருந்தான். மங்கையை பற்றி விசாரித்தால் யாரும் ஒழுங்காக எதுவுமே சொல்லாதிருக்க ஆண்கள் அனைவரும் சட்டையை கழட்டிவிட்டு தரிசனத்திற்கு தயாராக செல்ல முகுந்தன் தந்தை கொடுத்த அங்கவஸ்திரத்தை தோளை சுற்றி போர்த்தி கொண்டிருந்த நேரம் அவனுக்கு பின்னிருந்து மங்கை அவனை அழைத்தாள். உன்னியேட்டா என்றதில் அவள் இத்தனை நேரம் எங்கு சென்றாள் என்பதை கேட்பதற்காக திரும்பியவன் பேச்சிழந்து போய் நின்றிருந்தான். கேரளத்தின் கசவு செட்டு முண்டில் தலைமுடி விரித்து விடப்பட்டு முடிகளுக்கு அடிவழியே கத்தையாய் மல்லிப்பூவை சூட்டியிருக்க பார்வதியின் கேரளத்து நகைகள் மங்கையின் கழுத்தை நிறைத்திருந்தன. சர்ப்ரைஸ் என்று மாமியாரும் மருமகளும் கத்தி குரல் எழுப்ப மொத்த குடும்பமும் முகுந்தனை சுற்றி நின்று புன்னகைத்தது. தனது மலரை கேரளத்து உடையில் பார்க்க வேண்டும் என்பது முகுந்தனின் நீண்ட நாள் ஆசை. அவனை வெறுப்பேற்றதற்காகவே கேரளா சேலை கூட அணியாமல் சுற்றலில் விட்டவள் இண்டி இப்படி வந்து நிற்பதை அவனால் கிரகித்து கொள்ள நெடுநேரம் எடுத்தது. அதைவிட பெண்கள் அனைவருமாய் கையில் கொண்டு வந்திருந்ததை பார்த்த பலராம் மற்றும் முகுந்தனுக்கு கண்களில் நீர் கோர்த்திருந்தது. ஆம், இருவருக்கும் தற்போது நடக்கப் போகும் திருமணத்திற்காக தான் அவர்களை அழைத்து வந்திருந்தனர். கல்யாண தேதி குறித்த போதே மலர் இதை கூறிவிட்டாள். என்ன இருந்தாலும் மாமாவின் முறை என்பதையும் விட்டுவிடக்கூடாது என்று. பார்வதியிடம் விஷயத்தை கூறி முகுந்தனுக்கும் பலராமிற்குமான மிகப்பெரிய பரிசாய் இது இருக்கட்டும் என்று கூறினாள். அதன்படி பார்வதி சிறிய மகனின் உதவியோடும் குடும்பத்தினரின் உதவியோடும் குருவாயூர் கோவிலில் திருமணத்திற்கான ஏற்பாடுகளை முடித்திருந்தார்.
பலராமிற்கு மிகவும் நெகிழ்ச்சியான ஒரு தருணமாயிருந்தது. அவருக்கு தன் மகனின் திருமணத்தை இங்கு நடத்த ஆசை இருந்தாலும் அதை பற்றி வெளியே வாய் திறக்கவே இல்லை. ஆனால் தான் கூறாமலேயே தன் ஆசையை புரிந்து அதற்கு மதிப்பளித்த மருமகளை நினைத்து அப்படியாய் ஒரு மகிழ்ச்சி அவருக்கு. அவரே இந்த நிலைமை எனில் உன்னி முகுந்தனை பற்றி கேட்கவும் வேண்டுமோ? பிறந்து வளர்ந்த நாள் முதலே அவனுக்கு தெரிந்த திருமணம் என்றால் இதுதான். தன் அவளை திருமண கோலத்தில் பார்க்க வேண்டும் என்பது இந்த கசவு உடையாகத்தான் அவன் மனதில் இருந்தது. இருந்தும் தந்தையைப் போலவே இதை பற்றியெல்லாம் தாயிடம் கூட கூறியிருக்கவில்லை. ஆனாலும் இன்று தன் ஆசையை நிஜமாக்கிய அந்த ஒருவளை சரணடைந்தே விட்டிருந்தான் அந்த நொடியில். சக்கரே, எப்படி இருக்கு புடவை? கண்டிப்பா வீட்டுக்கு போய் சொல்றேன் மலரே. ஐயோ கோவில் வா போலாம் என்றவள் மாமனிடம் வந்தவளாய், மாம்ஸ் எப்படி இருக்கு சர்ப்ரைஸ், மாமா ஹாப்பியானோ? என்ற மோளை எப்போ எங்கள் வீட்டு மருமகள்னு தெரிஞ்சதோ அப்போ இருந்தே மாமா வல்ற ஹாப்பிடா, special thank you for this என்றவர் மருமகளை தோளில் தட்டி கொடுத்தார். கடவுளின் முன்னிலையில் துளசி மாலை மாற்றி அவர்களது முறைப்படியான தாலியையும் அணிவித்தவனின் நிறைவான முகம் மலருக்கு முழு திருப்தியை கொடுத்திருந்தது. வீட்டிற்கு வந்தவனுக்கு இத்தனை தினங்களாய் இருந்ததை விட ஒருவித கர்வமும் மகிழ்ச்சியும் தன்னவளை நினைத்து அவனை பற்றி தெரிந்தவளாய் அறைக்குள் வராமல் வெளியிலேயே சுற்றி கொண்டிருந்தவளை ஒரு வழியாய் அறைக்குள் வைத்து பிடித்திருந்தான் முகுந்தன். என்ன உனக்கு பின்னாடி சுத்த வைக்கிறதுல உனக்கு எத்தனை சந்தோஷம் இல்லே? அப்படியெல்லாம் இல்லை தங்கமே, இந்த ட்ரெஸ் உனக்கு எவ்வளோ பிடிக்கும்னு எனக்கு தெரியும், அதனால கண்ணில் படாமல் சுத்தினியா? உன்னியேட்டன் ரொம்ப சந்தோஷமா இருந்தால் என்னை பைத்தியமாக்கும், அதான் இங்கே வரலை என்று மங்கை கூறியதை கேட்டவனுக்கு முகம் ஒளிர்ந்தது. ஏட்டன் ரொம்ப படுத்துறானல்லே? ம், எனக்கு அறியாம். பக்ஷே இதுவே இத்தனை பேர் இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லவனா நடிக்க வேண்டியதா இருக்கு. 4 வருஷம் என்ற பொண்ணு மலரோட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் செய்ததில்லையே என்ற பொறுமை எல்லாம் போய். போதும் உன்னியட்டா, நான் போகணும், எல்லாரும் தேடுவாங்க. இதையே சொல்லி தப்பிக்கிற, உனக்கு இருக்கு போய்க்கோ என்றவன் தள்ளி நிற்க தானாகவே அவனை அணைத்து விடுவித்தவளாய் வெளியே ஓடியிருந்தாள். அடுத்த 2 தினங்களில் இன்னும் பிரம்மாண்டமாய் திரையுலகின் நட்சத்திரங்கள், கிரிக்கெட் வீரர்கள் என அனைவரும் பங்கு பெற்று சமூக வலைதளங்களில் வைரலாகியது அவர்களின் கேரளா வரவேற்பு. அன்று வரையும் கூட எதுவும் தெரியாதவளுக்கு இப்போது அனைவரும் மதுரை கிளம்பும் நேரம் மனம் பாரமாகி போனது. தாயும் மகளும் கட்டியழுவதுதான் பெரும்பாலும் நடப்பது. ஆனால் இங்கோ முத்துப்பாண்டி அழுத அழுகை ஒரு கட்டத்தில் மங்கை அவரை தேற்ற வேண்டியதாய் போனது. திருமா, மாறன், கார்த்தி மூவரும் முகுந்தனை பத்திரமாக பார்த்து கொள்ளுமாறு கூறி அவளை வெறுப்பேற்றி திசை திருப்பினாலும் முகுந்தனிடம் 1000 பத்திரங்களை கூறாமல் இல்லை.
ஏண்டி ஊர் உலகத்தில் இப்படி எங்கேயும் நடக்காது. கிழவி, எல்லார் அப்பாவும் என் அப்பாவா ஆகிட முடியுமா? நாங்கள் இப்படித்தான். பா, உடம்ப பார்த்துக்கோ, ஒழுங்காக சாப்பிடு, ஸ்வீட் நிறையா சாப்பிடாத என்ன? சரியில்லை, நீ தினமும் ஃபோன் போடு, அப்பாவுக்கு உன் நினப்பாவே இருக்கும். உனக்கு எப்போ என்னை பார்க்கணுன்னு தோணுதோ இங்கே ஓடி வந்திருப்பா, இல்லை நான் அங்கே வந்துடுவேன், வருத்தப்படாத சரியா? பாப்பா, அப்பப்போ ஃபோன் போடு என்ன? சரி சித்தப்பா, நீயும் கடையில் ரொம்ப டென்ஷன் ஆகாத, என்ன அண்ணனுங்க பார்த்துப்பாங்க, வயசாகுதில்ல, உடம்ப பார்த்துக்கோ. பாப்பா, ரொம்ப வெளியில் சாப்பிடாம வீட்டில் சமைச்சு கொடுக்கணும் சரியா? சரி சித்தி, உங்களுக்கு தான் ஃபோன் பண்ணுவேன் சந்தேகம் கேட்க. நீங்களும் அம்மாவும் கிச்சன்லேயே இருக்காமல் அப்பப்போ ரெஸ்ட் எடுக்கணும். இந்த தாத்தனை மறந்துடாதல என்ற கணியன் கையை பிடித்து கொண்டவளாய், நான் அப்போ பேசினதெல்லாம் மனசில் வச்சுக்காத தாத்தா, உனக்கு புரிய வைக்கணும்னு தான், மற்றபடி மனசார எல்லாம் எதுவும் பேசலை. இத்தனை வருஷமாகியும் அதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டா கிடக்க, உன்னால தான் பாப்பா இன்னைக்கு எந்த பாவத்தையும் தலையில சுமக்காம நான் இருக்கேன், நீ சந்தோஷமா இரு. அப்புறம் மிஸ்ஸஸ் கலைச்செல்வி பிஏ கலக்குறீங்க போலையே. போடி கழுத, எப்போ பார்த்தாலும் என்னை கிண்டல் பண்ணிக்கிட்டே இரு. அத்தை, படிக்கிறதுக்கு வயசெல்லாம் ஒரு விஷயமே இல்லைன்னு நிரூபிச்சிருக்க, எவ்வளோ பெருமையாக இருக்குது தெரியுமா? உன் பையன் மருமகளோட டூயட் பாடட்டும், நீயும் மாமாவும் அப்பப்போ கிளம்பி உன் அக்கா வீட்டுக்கு வந்துருங்க. என்ன மாம்சு? அவளே அந்த பிளான்ல தான் இருப்பா, இதில் நீ வேற ஏற்றி விடாத பாப்பா என்ற தாமோதரனை முறைத்தார் கலைச்செல்வி. இறுதியாய் தாயிடம் வந்தவள் குணவதியை இறுக கட்டிக்கொண்டாள். வாழ்க்கையில் உன்ன மாதிரியே பொறுமைசாலியா நான் இருக்கணும் என் செல்ல குணா. கண்ணு, நல்ல மருமகளா புகுந்த வீட்டு பேரையும் சந்தோஷத்தையும் காப்பாற்றணும் என்ன? அத்தை தானே ரொம்ப செல்லம் கொஞ்சம் கூடாது, இன்னும் நீ சின்ன பிள்ளை இல்லை. சரிம்மா, நான் ஒழுங்கா இருப்பேன், நீ என்னை பற்றி கவலைப்படாம அப்பாவோட ஜாலியாக ஹனிமூன் எங்கேயாவது போயிட்டு வா என்ன என்றதில் மகளை அடித்துச் சிரித்தார் குணவதி. 4 வருடங்கள் கடந்தும் இப்போதும் பலராம் பார்வதி, முகுந்தன் கிருஷ்ணன் நால்வரும் முதல் முறை பார்ப்பது போலதான் நடப்பதையெல்லாம் பார்த்திருந்தனர். இவர்களையெல்லாம் விட கன்னிகாவும் சித்ராவும் அவளை உடன் பிறந்தவளைப் போல மிரட்டி திட்டி அறிவுரை கூறி அழுது என நிற்கும்போது இந்த பெண் நிச்சயமாய் தெய்வாம்சம் பொருந்தியவள்தான் என்று தோன்றியது. அனைவரையும் வழி அனுப்பிவிட்டு உள்ளே வந்தபோது இவர்கள் ஐவர் மாத்திரமாய் இருந்த வீடு பெரும் நிசப்தத்தை தாங்கியதைப் போன்று இருந்தது. என்னடா ரொம்ப வருத்தமா இருக்கா என்ற அத்தையின் அருகில் அமர்ந்து கொண்டவளுக்கு உண்மையாகவே வருத்தம் இருந்தாலும் அதை வெளிக்காட்டாது புன்னகைத்தாள். கொஞ்ச நாளில் பழகிறோம் அத்தை, என்ன இருந்தாலும் அம்மா வீடு அம்மா வீடு தான் இல்லை?
நீ எப்படி இத்தனை வருஷம் அது இல்லாமல் இருந்தியோ, உனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும் இல்லை? அதையே இப்போ ஞாபகப்படுத்திட்டு உண்மையை சொல்லவா, இந்த 4 வருஷம் எல்லாத்தையும் மறக்க வச்சிருச்சுடி. என்னோட சந்தோஷம் உன் மாமாவை ரெட்டிப்பாக சந்தோஷமாக்கிடுச்சு. எல்லாத்துக்கும் நீதான் காரணம் என்றபோது உள்ளிருந்து வந்த பலராம் மருமகளிடம் ஒரு பரிசு பெட்டியை நீட்டினார். என்ற பிரியப்பட்ட மூளுக்கு அச்சன் என்ற சிறிய கிஃப்ட். எப்போதும் நீ சிரிச்சே இருக்கணும் மோளே. அண்ணி, நாளைக்கு நீ தான் சமைக்கணும், ஞாபகம் இருக்குல்ல? என்னையும் மதிச்சு கேட்ட உன் மனசு இருக்கே, அதான் சார் கடவுள். நாளைக்கு அப்புறம் நீ தப்பி தவறி கூட என்கிட்ட கேட்க மாட்ட கிச்சு மாமா என்றதில் அனைவருமாய் சிரித்தனர். நண்பர்களே, இத்தோடு இந்த பகுதி நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். என்னங்க, அடுத்த பகுதி தாங்க நம்ம கடைசி பகுதி. மறக்காம வந்துடுங்க. இந்த கதை உங்கள் அனைவருக்கும் மிகவும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு